கோவை மணியகாரம்பாளையம் பகுதியில் உள்ள தி கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளியில் பதினாறாவது ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் தின விழா மிக பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குநரும் ஸ்பிக் அமைப்பின் இயக்குநருமான டாக்டர் எம் மாணிக்க வாசகம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். முன்னதாக பள்ளியின் தலைவர் அருள் ரமேஷ், தாளாளர் பூங்கோதை அருள் ரமேஷ் மற்றும் தலைமை ஆசிரியை பூனம் சியால் ஆகியோர் சிறப்பு விருந்தினருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாணிக்க வாசகம் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் பேசுகையில், மாணவர்கள் அறிவியல் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளவும், எல்லைகளை தாண்டி செல்லவும், மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு தங்களது பங்களிப்பை வழங்க மாணவர்கள் தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பேசினார். மேலும் இந்த ஆண்டு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற தலைவர்களால் நடத்தப்பட்ட முக்கியமான உச்சி மாநாட்டில் இந்தியாவிலேயே சிறந்த பள்ளியாக தி கேம்ஃபோர்ட் சர்வதேச பள்ளி அங்கீகரிக்கப்பட்டதற்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதலிடம் பெற்றவர்களுக்கும் ஒவ்வொரு பாடத்திலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைவர் அருள் ரமேஷ் பேசுகையில், கல்வி என்பது நோக்கங்களுக்கு அப்பாற்பட்டது. மேலும் ஆர்வம், ஒழுக்கம் மற்றும் இரக்கத்துடன் மாணவர்கள் செயல்பட வேண்டும். மாணவர்கள் முழுமையான வளர்ச்சியை தொட வலியுறுத்தினார். பின்னர் மாணவ மாணவியர்களின் இசை, நடனம் மற்றும் நாடகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள், அதனைத் தொடர்ந்து பள்ளியின் ராக் பேண்ட் இசைக்குழுவின் மெல்லிசையான குழு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அற்புதமான அசைவுகளுடன் கூடிய கதக், அதிலும் சிறப்பாக நரசிம்மா, ரோமன் போர் வீரர்கள், இந்திய மேற்கு கலப்பு நடனங்கள் என ஒவ்வொன்றும் படைப்பாற்றலை கலாச்சார வெளிப்பாட்டுடன் இருந்தன. மேலும் கேம்ஃபோர்ட்டியன்கள் தி சவுண்ட் ஆஃப் ட்ரூத் என்னும் சிந்தனையை தூண்டும் நாடகத்தின் மூலமாக பார்வையாளர்களை கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது. பிரம்மாண்டமான யூவி நிகழ்ச்சி பார்வையாளர்களை மயக்கி பெற்றோர்களின் பாராட்டுகளை பெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், மாணவ பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.